இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு. தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
ஒரு புள்ளி விவரத்தின்படி அண்மை காலத்தில் மட்டும் 400க்கும் மேற்பட்ட படுகொலைகள் திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசியை மையமாக வைத்து நடைபெற்றிருக்கின்றது என்று சொன்னால் எந்த அளவிற்கு அந்த பூமி ஒரு அமைதியற்ற நிலைமையிலே இருக்கிறது என்பதை அனைவரும் புரிந்து கொள்ள முடியும். அது எதற்காக வேண்டுமென்றால் நடைபெற்றிருக்கட்டும். ஒன்று ஜாதி ரீதியாக இருக்கட்டும், மத ரீதியாக இருக்கட்டும், அல்லது குடும்ப தகராறாக இருக்கட்டும், அல்லது கொடுக்கல் வாங்கலாக இருக்கட்டும், எதுவாக இருந்தால் இருக்கட்டும். ஆனால் 4-5 மாதத்துக்குள் 400 படுகொலைகள் நடப்பது எந்த விதத்திலே சரியா இருக்க முடியும்? அங்க எப்படி அமைதி வர முடியும்? உப்புச்சப்பில்லாத பிரச்சனைகளுக்கு கூட கொலை செய்வது என்று போனால் அந்த சமூகத்தில் ஏதாவது ஒரு நல்லது நடக்க வாய்ப்பு இருக்கிறதா? அங்கே தொழிற்சாலைகள் வருமா? அங்கே நல்ல கல்விக்கூடங்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறதா? அங்கே நல்ல மருத்துவமனைகள் வருமா? நல்ல வணிகம் தோன்ற முடியுமா? வேளாண்மை தான் நடக்க முடியுமா? சிறக்க முடியுமா? எனவே இதை வந்து ஏன் மாநில அரசோ அல்ல மத்திய அரசுகளோ தென் தமிழகத்திலே தொடர்ந்து ஒன்று ஜாதி ரீதியான மோதல்கள் அது தடுத்து நிறுத்தப்பட்டால் இப்பொழுது ஒரு புதிய கலாச்சாரம் அது மெல்ல மெல்ல உருவாகி இப்பொழுது அதுதான் பெரிய அளவுக்கு, அதாவது கூலிப்படை கலாச்சாரம் என்ற ஒரு புதிய கலாச்சாரம் நிலை கொண்டிருக்கிறது. கடந்த 2 வாரங்களுக்கு முன்பு காங்கிரஸ் கட்சியினுடைய மாவட்ட தலைவர் ஜெயக்குமார் என்பவர் படுகொலைக்கானால் தற்கொலையா கொலையா எப்படி என்ன என்பது கூட இந்த நிமிடம் வரையிலும் கண்டுபிடிக்கப்படவில்லை. சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டிருக்கிறது. அது குறித்த செய்திகள் கொஞ்சம் மறப்பதற்கு முன்பாக தீபக் ராஜா என்ற இளைஞர் பட்டப்பகலில் மதியம் 2 மணி அளவில் திருநெல்வேலியினுடைய மிக முக்கிய பல்லாயிரக்கணக்கான நடமாடக்கூடிய பகுதியில ஓட்டலில் இருந்து வெளியே வருகின்ற பொழுது அவர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். கேட்டால் இது ஜாதி ரீதியான படுகொலை இல்லை என்று வலிந்து சொல்லுகிறார்கள். சரி, அதுக்குள்ளே நாம் போக வேண்டாம். ஆனா கொலை நடைபெற்றிருக்கிறது இல்ல, அந்த கொலையிலே நேரடியாக 6 பேரோ 8 பேரோ அது பேரை சுற்றி பாதுகாப்பாக அல்லது ஒன்று தப்பினால் இன்னொன்று மீண்டும் ஒருவர் இன்னொன்று செய்வதற்காக ஒரு 10-15 பேர் அது சம்பந்தப்பட்டிருக்கார்களே. அவர் கூலிப்படையின் மூலமாக கொல்லப்பட்டது என்ற செய்தி வெளியிடப்படுகிறது. அவர் கூலிப்படையை ஏவியவர்கள் யார்?
அந்த கொலையாளிக்கு இத்தனை லட்சம் ரூபாய் வாரி வழங்கியது யார்? அவர் எதற்காக வந்து இந்த ஏவ வேண்டும்? இதனுடைய பின்னணி இல்லை என்பது வந்து காவல்துறை கண்டுபிடிக்கணும்ல. வெறும் காவல்துறை செய்கிற செய்திகளை மட்டும் கசிய விட்டு விட்டால் போதாது. இது வந்து சாதி ரீதியான படுகொலை இல்லை, சாதி ரீதியான படுகொலை இல்லை என்று சொல்லுவது மூலமே அது சாதி ரீதியான படுகொலை என்பதை போல வந்துவிடும் போல் தெரியுது. இதுல வந்து இப்ப சாதி ரீதியான படுகொலையே இல்லை அல்ல என்பது முக்கியம். இது வந்து இந்த கொலையை யார் செய்தார்கள், எதற்காக செய்தார்கள்? அதே செய்திகள் வருகின்றது. 20 லட்சத்துக்கு பேசி 18 லட்சம் ரூபாய்க்கு முன்பணமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் என்ன கலாச்சாரம்? ஒரு இளைஞனுடைய உயிர் போயிருக்கிறது. 3 பேரோ 4 பேரோ கைது செய்திருக்கிறார்கள். அது அத்தனை பேரும் உண்மையான குற்றவாளியா இல்லையா? அப்ப வந்து படித்த இளைஞர்கள் வெறும் சில 1000 ரூபாய்க்கு கொலைக்கு போகக்கூடிய அளவிற்கு இதுக்குத்தானா வந்து கல்விக்கூடங்கள் இருக்குது? இதுதானா ஒரு நல்ல சமுதாயத்தை வந்து வடிவமைப்பது? இப்படித்தானா தமிழ் சமுதாயம் கட்டியமைக்கப்பட வேண்டும்? எப்படி தென் தமிழகத்துல வந்து ஒரு தொழிற்சாலை கொண்டு வர முடியும்? எனவே காவல்துறை இது வெறும் சட்ட ஒழுங்கு மட்டும் பார்த்து கொண்டு இந்த வழக்கு இது ஏதோ ஒரு வழக்கு என்று நீங்க பார்க்காம கடந்த ஒரு வருஷத்துக்குள்ள 400க்கும் மேற்பட்ட படுகொலைகள் எப்படி நடந்தது? அப்போ ஏதோ ஒன்று அங்கு வந்து காவல்துறை கண்டுபிடிக்க முடியாத அல்லது காவல்துறை கண்டுகொள்ளாத ஒரு பிரச்சனை இருக்குன்னு தெரியுது. அதனால TamilNadu அரசு இது ஒரு சிறப்பு குழுவை நியமித்து தென் தமிழகத்துல நிரந்தரமாக வந்து அமைதியை கொண்டு வருவதற்கும் இந்த கூலிப்படை கலாச்சாரத்துக்கு நிரந்தரமாக முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய வகையில், கூலிப்படையை யாரு எந்த ஜாதி இருந்தாலும் சரி, எந்த மதத்தை சேர்ந்திருந்தாலும் சரி, கூலிப்படைனா கூலிப்படை தான், அது ஈவிரக்கம் காட்ட வேண்டிய அவசியமே கிடையாது. கூலிப்படை வந்து காவலர்கள் ஜீப்பில் கூட்டிட்டு போற போதே கொல்றான். அப்படித்தானே பழனி என்ற ஒருவன் வந்து ஒரு 5-6 வருடங்களுக்கு முன் கொன்னாங்க. சிறைக்குள் எப்படி மர்டர் நடக்குது? ஸோ அப்போ எங்கெங்கேயோ நெக்ஸஸ் ஆர்ஆரோட தொடர்புகள் எல்லாம் வந்து இது பெரிய அளவிற்கான கொலையாளிகள், கொலை செய்யக்கூடியவர்கள், கூலிப்படை கலாச்சாரங்கிறது தென் தமிழகத்துல மிகப்பெரிய அளவுக்கு இது ஒரு புதிய ஒரு கலாச்சாரமாக மையம் கொள்ள பல சதிகள் நடக்கிறதா தெரியுது. இது வந்து தமிழ் சமுதாயத்திற்கு நல்லதல்ல.